ஹலோ ஆஸ்பரண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம 6th standard Tamil புக்கில் முதல் பருவம் அந்த புக்கில் இருக்கிற மூன்றாவது இயல் அதில் வந்து செய்யுள் பகுதி பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா அறிவியல் ஆத்திச்சூடி பற்றி பார்க்க போகிறோம். ஆத்திச்சூடி என்பது அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்கிற ஒரு இலக்கியம் தான் ஆத்திச்சூடி. அகர வரிசைனா அ ஆ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா அறிவுரைகள் சொல்லுவாங்க, அதான் வந்து ஆத்திச்சூடி அப்படின்னு பேர். ஔவையின் ஆத்திச்சூடியை வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஔவையார் தான் ஆத்திச்சூடி பாடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி பாரதியார் என்ன பண்ணுறாருன்னா புதிய ஆத்திச்சூடி அப்படின்னு ஒன்று எழுதியிருக்கார். இதுவும் முக்கியம். பாரதியார் எழுதினது புதிய ஆத்திச்சூடி என்று இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அறிவுரைகள் வந்து கூறியிருக்கார். அதில் அகர வரிசையில் அறிவியல் அறிவோம், அகில உலகையும் ஆய்வு செய்யலாம், அனைத்தையும் என்னென்னா உலகின் நலனுக்காக நம்ம வழங்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ அகர வரிசையில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அறிவியல் ஆத்திச்சூடி பார்க்க போகிறோம். அறிவியல் ரிலேட்டடாக என்னென்னலாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறாங்க பாருங்கள், அறிவியல் சிந்தனைக்குள். அறிவியல் சிந்தனையை வந்து என்னென்னா நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆய்வில் முழுகு அப்படின்னா ரிசர்ச் பண்ணணும், ஏதாவது ஆராய்ச்சி பண்ணுங்க, அதில் வந்து ஃபுல்லாக முழுகுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இயன்றவரை புரிந்து கொள். இப்போ எதுவுமே நமக்கு தெரியாதுன்னு நினைக்கக்கூடாது, என்ன பண்ணணும், நம்மளால் முடிஞ்ச வரையும் அதை தெரிஞ்சிக்க வந்து முயற்சி பண்ணணும், அதான் சொல்கிறாங்க. இயன்றவரை என்ன பண்ணுங்க, புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஈடுபாட்டுடன் அணுகு. ஈடுபாடுன்னா என்னென்னா ஒரு இன்ட்ரெஸ்டோடு வந்து என்னென்னா ஒரு விஷயத்தை போய் என்னென்னா பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ ஒன்று செய்கிறோன்னா சும்மா செய்யாமல் ஒரு இன்ட்ரெஸ்டோடு போய் அணுகி பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையை கண்டறி. உண்மை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அறிவியலில் வந்து என்னென்னா இப்போ ரெண்டு பேருக்கு நடுவில் ரெண்டு பேர் வந்து ரெண்டு தியரி சொல்லியிருக்காங்களா, ரெண்டும் கான்ட்ரடிக்ஷனாக இருக்கா, என்ன பண்ணுங்க, நீங்கள் வந்து என்னென்னா உண்மையை கண்டறிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஊக்கம் வெற்றி தரும். ஊக்கம்னா என்னது, நம்மளால் முடியும் அப்படின்னு நினைக்கிற ஊக்கம், அதுதான் வந்து ஊக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஊக்கம் என்ன பண்ணுமா, வெற்றி தரும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா என்றும் அறிவியலே வெல்லும். என்றைக்குமே என்ன வெல்லுமா, அறிவியல் தான் வெல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்று கேள். ஏதாவது உங்களுக்கு வந்து என்னென்னா டவுட்டாக இருக்கா, ஏன் இது மாதிரி நடக்குது அப்படின்னு கேளுங்க. ஏன்னா கொஷின் வந்தால் தான் என்ன பண்ணுவோம், ஆன்சர் வந்து வரும், நம்மளுக்கு அப்போ தான் புரியும். ஆனால் ஏன் என்று கேள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஐயம் தெளிந்து சொல். ஐயம் தெளிந்து சொல் அப்படின்னா ஒரு விஷயத்தை வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம், ஒரு விஷயத்தை வந்து நம்ம எல்லாரும் முன்னாடியும் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம்னா நம்ம என்ன பண்ணணும், அதில் இருக்க எல்லா டவுட்ஸும் கிளாரிஃபை பண்ணிட்டு தான் போய் எக்ஸ்பிளைன் பண்ணணும். அதனால் ஐயம் தெளிந்து என்ன பண்ணணும், சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருமித்து செயல்படுனா என்ன பண்ணணும், எல்லாம் கூட்டாக சேர்ந்து செயல்படணும். அப்போ தான் வந்து என்னென்ன பண்ண முடியும், நம்மளால் பெரிய வேலைகள்லாம் செய்ய முடியும். அதான் ஒருமித்து செயல்படு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியும் சொல்லலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மனம் ஒரு போக்கில், பிரெயின் ஒரு போக்கில் இருக்கக்கூடாது. நம்ம எல்லாத்தையும் என்ன பண்ணணும், ஒருமிச்சு ஒரே விஷயத்தில் செலுத்தி பண்ணால் தான் என்ன பண்ண முடியும், நம்ம அந்த செயலில் வெற்றி அடைய முடியும். இப்படியும் வந்து சொல்லலாம், ஒருமித்து செயல்படணும்.
மனம் ஒருமித்து செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓய்வற உழை, ஓய்வு நம்ம எடுத்துட்டு உழைக்கலாம் அப்புறமா அப்படின்னு சொல்லிட்டு சோம்பேறி படக்கூடாது. ஓய்வு இல்லாமல் என்ன பண்ணணுமா, உழைச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நல்ல பதில் கிடைக்கும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஔடதமாம் அனுபவம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஔடதம்னா என்னது? மருந்து. அனுபவம். இப்போ நம்ம தோல்வி அடைஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து தோல்வி நம்ம தோற்று போயிட்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது வந்து ஒரு அனுபவம். அந்த அனுபவம் என்ன அப்படின்னா ஔடதம்னு சொல்கிறாங்க. ஔடதம்னா மருந்து. அந்த அனுபவம் என்னவா? மருந்து. இப்போ நம்ம ஒரு ரேஸ்க்கு போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த ரேஸில் வந்து நம்ம பாதியில் விழுந்துட்டோம் கீழே அப்படின்னா நம்ம அதோட விட்டுறக்கூடாது. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மருந்து போட்டு என்ன பண்ணுங்கள், திரும்ப கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இப்போ கண்டினியூ பண்ணும்போது நம்மளுக்கு என்ன தெரியும்? இப்போ நம்ம இங்கே வந்து என்னென்னா இப்படி ஓடணும் அப்படின்னு நமக்கு தெரியும். நம்ம வந்து இப்போ மலைப்பாங்கான இடத்துல எப்படி போகணும், இல்லை மலை இது மாதிரி சரிவில் எப்படி போகணும்னு நம்மளுக்கு அப்போ தான் தெரியும். அதை விட்டுட்டு என்னென்னா தோல்வி வந்து வந்துடுச்சு, இதுக்கு மேலே நான் வந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம ஒன்ஸ் வந்து அனுபவத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண உடனே நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்னென்னா எப்படி வந்து எல்லா இடத்துலையும் வந்து நடந்துக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அனுபவத்தை ஔடதம், மருந்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பாடலை எழுதினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லை சு முத்து அப்படின்றவர் எழுதியிருக்காரு. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்கலாம்னா சொல்லும் பொருளும் பார்த்தீங்கன்னா இயன்றவரை அப்படின்னா முடிந்தவரை அப்படின்னு அர்த்தம். இயன்றவரை புரிந்து கொள் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்னா முடிஞ்ச வரைக்கும் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஒருமித்து செயல்படணும் அப்படின்னா ஒன்றுபட்டு செயல்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஔடதம் அப்படின்னா மருந்து அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? நெக்ஸ்ட் நூல்வெளிக்கு பார்க்கலாம். நூல்வெளியில் என்னன்னா என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் இவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்துல் கலாம் எப்பேற்பட்டவர்? அவர் வந்து நம்ம நாட்டோட முன்னாள் குடியரசுத் தலைவர். நம்மளுக்கு வந்து அணு ஆயுதம் அதெல்லாம் அந்த அணு குண்டுலாம் வந்து என்னென்னா டெஸ்ட் பண்ணுறதுக்காக ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு. ஏவுகணை நாயகன் இப்படிலாம் வந்து சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவர் வந்து அவ்வளோ பெரிய ஆள் அப்துல் கலாம். அவர் வந்து என்னென்னா தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் அப்படின்னு யாரை சொல்கிறார் அப்படின்னா நெல்லை சு முத்து அவர்களை சொல்லியிருக்காரு. இவர் அறிவியல் அறிஞர் மற்றும் கவிஞராகவும் வந்திருக்கார். இவர் சயின்டிஸ்ட் மட்டும் இல்லை, அதே சமயம் என்னன்னா தமிழில் எழுதுகிற கவிஞராகவும் இருந்திருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரத்தில் இருக்குது, கேரளாவில். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம். சதீஷ் தவான் விண்வெளி மையம், இது எங்கே இருக்குன்னா ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்குது. இந்திய விண்வெளி மையம் இது எங்கே இருக்குது? இஸ்ரோ எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரில் இருக்குது. இது மூணுத்துலேயும் ஒரு ஒர்க் பண்ணியிருக்காராம். ஆகிய நிறுவனங்களில் பணியாற்றியிருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், அப்புறம் இந்திய விண்வெளி மையம் மூணுத்துலேயுமே வந்து ஒரு ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அறிவியல் கவிதைகள், கட்டுரைகள் பலவற்றை வந்து இவர் படைச்சிருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. 80க்கும் மேற்பட்ட நூல்களை வந்து இவர் எழுதியிருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. அறிவியல் ஆத்திச்சூடி என்னும் நூலோட ஒரு பகுதியை வந்து இங்கே தந்திருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ அறிவியல் ஆத்திச்சூடி எழுதினது யாருன்னா நெல்லை சு முத்து. புதிய ஆத்திச்சூடி எழுதினது யார் அப்படின்னா பாரதியார் எழுதியிருக்காரு. ஓகே, நெக்ஸ்ட் செய்யுள் பகுதியை பார்க்கலாம்.
அடுத்த செய்யுள் பகுதி பார்த்தீங்கன்னா அறிவியலால் ஆள்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நுழையும் முன்ன என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, அறிவியல் ஆய்வுக்கு எல்லையே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அறிவியல் ஆய்வுக்கு எல்லையே தான் இல்லை. எங்கெங்க ஆராய்ச்சி நடத்துகிறாங்கன்னு பாருங்கள். மண்ணில், விண்ணில், கடலில், காற்றில் அப்படின்னு எங்கே பார்த்தாலும் அறிவியல் ஆராய்ச்சி வந்து நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதனின் நகலாக எந்திர மனிதனை வந்து மனிதரே வந்து படைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளை மாதிரியே நம்ம என்ன பண்ணுறோம், ரோபோட் அப்படின்றத உருவாக்குறோம். மனித உடலின் பாகங்களையும் இயந்திரத்தின் பாகங்கள் போல மாற்றுறாங்க. மனித உடலில் என்னென்னலாம் பாகம் இருக்கோ, கை, கால், ஃபேஸ், இது மாதிரிலாம் வந்து என்னென்னா எந்திரத்திலையும் வந்து பாகங்களை உருவாக்குறோம். கோள்கள் இனி நமக்கு தொலைவு இல்லை. கோள்கள்லாம் இனிமேல் தொலைவாக இருக்குது? இல்லை. ஏன்னா போக முடியாத இடம், போக ரொம்ப கஷ்டம் அப்படின்னா தான் தொலைவு. இப்போ ஈஸியாக போயிடலாம் அப்படின்னா வந்து தொலைவு இல்லை தானே, அதை தான் வந்து சொல்கிறாங்க. நேற்றைய மனிதன் நினைத்து பார்க்காத பலவற்றை இன்றைய மனிதன் வந்து நிகழ்த்து காட்டுறாங்க. இன்றைய மனிதன் கனவுகளை நாளை நாம் நினைவாக்குவோம் வாருங்கள். நம்ம நேற்று நினச்சி கூட பார்க்காத விஷயம், உலகம் ஒரு காலத்தில் டெலிஃபோன் அப்படின்ற ஒன்று வந்து இருக்கும் அப்படின்னு வந்து நினச்சதா அப்படின்னா இல்லை. டெலிவிஷன் இருக்கும்னு நினச்சதா இல்லை இல்லை. ஆனால் இப்போ எல்லாமே வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. முன்னாடி என்னென்னா கம்ப்யூட்டரே எவ்வளோ பெருசு இருந்தது, இப்போ என்னென்னா லேப்டாப், ஃபோன்லேயே எவ்வளோ அட்வான்ஸ்டு டெக்னாலஜிஸ் வந்துருச்சு. இந்த மாதிரிலாம் வந்து என்னென்னா நம்ம கற்பனை கூட பண்ணி பார்க்காதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இதுதான் வந்து சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்ம கற்பனை கூட பண்ணி பார்க்காத விஷயம் நாளைக்கு கூட வந்து என்னென்னா நடைமுறையில் வரலாம். அதனால் வந்து என்னென்னா எதுவுமே நடக்காது அப்படின்றது கிடையாது. ஓகே, இப்போ நம்ம பாட்டுக்கு போகலாம். ஆழக்கடலின் அடியில் மூழ்கி ஆய்வுகள் செய்து பார்க்கின்றான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆழக்கடல் அப்படின்னா ஆழமாக இருக்கிற கடல் கீழே மூழ்கி என்ன பண்ணுறாங்களா, ஆய்வு செஞ்சு பார்க்குறாங்களாம். யார் அப்படின்னா மனிதன். நீலவானின் மேலே பறந்து நிலவில் வாழ நினைக்கிறான். நீலவான்னா பெரிய வானம், நீல கலரில் இருக்க வானத்தில் மேலே பறந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நிலவில் போய் வாழணும் அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ நிலாலே வாழ்கிற அளவு வந்து என்னென்னா வசதி இன்னும் கொஞ்ச நாளில் வந்துடும். இன்னும் அங்கே ஆக்சிஜன் இல்லை, இந்த மாதிரி வாட்டர் இதெல்லாம் வந்து தேவைப்படும். அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. செயற்கைக்கோளை விண்ணில் ஏவி செய்தி தொடர்பில் சிறக்கின்றான். செயற்கைக்கோள்னா சேட்டிலைட்டை வந்து அனுப்புகிறாங்க வானத்துக்கு. ஏன் அப்படின்னா செய்தி தொடர்பு, கம்யூனிகேஷன் பர்பஸ்க்காக அனுப்புகிறாங்க நிறையா சேட்டலைட்ஸை. இது இல்லாமல் எர்த்த படம் எடுக்கிற சேட்டலைட்டும் வந்து இருக்குது, இதுக்காக வந்து அனுப்புகிறாங்க. அதனால் செய்தி தொடர்புலையும் சிறந்து விளங்குறான் மனிதன் அப்படின்னு சொல்கிறாங்க. இயற்கை வளமும் புயலும் மழையும் எங்கே என்று உரைக்கின்றான். இயற்கை வளம் எங்கே இருக்குது, ஃபோட்டோஸ் மூலயமா என்ன பண்ணலாம், இயற்கை வளம் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். புயலும் மழையும் வந்து எப்படி இருக்குது, வெதர் ரிப்போர்ட்டும் வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எலும்பும் தசையும் இல்லாது இயங்கும் எந்திர மனிதனை படைக்கிறான். எந்திர மனிதன்னா ரோபோட். ரோபோட்டுக்கு வந்து எலும்பு இருக்கா இல்லை தசை மசில் இருக்கா அப்படின்னா இல்லை. அதை தான் சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிற எந்திர மனிதனை படைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இணைய வலையால் உலகம் முழுமையும் உள்ளங்கையில் கொடுக்கின்றான். இணைய வலைனா இன்டர்நெட். இன்டர்நெட் வசதியால் என்ன ஆகுதான், உலகம் முழுமையும் என்னென்னா நம்ம உள்ளங்கையில் வருதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது உறுப்பை மாற்றும் மருத்துவம் கண்டு உடலும் உயிரும் காக்கின்றான். உறுப்பை மாற்றும் மருத்துவம் அப்படின்னா பாடி பார்ட்ஸை வந்து என்னென்னா மாற்றுறது, ரீப்ளேஸ் பண்ணுறோம்ல, அதான் வந்து சொல்கிறாங்க.
உறுப்பை மாற்றும் மருத்துவம் கண்டு என்ன பண்ணுறாங்க, அதனால உடலையும் உயிரையும் காக்க முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அணுவை பிளந்து ஆற்றலை எடுத்து அனைத்தும் சென்று செய்து பார்க்கின்றான். அணுவை பிரித்து என்ன பண்ணுறாங்க, அது மூலயமா ஆற்றலை எடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா மின் ஆற்றலாக நம்ம யூஸ் பண்ணுறோம். நியூக்ளியர் எனர்ஜியை வந்து என்ன பண்ணுறோம், மின் ஆற்றலாக யூஸ் பண்ணுறோம், அணு ஆற்றலை, அதை தான் சொல்கிறாங்க. அடுத்தது நாளை மனிதன் கோள்களில் எல்லாம் நகரம் அமைத்து வாழ்ந்திடுவான். நாளைக்கு மனிதன் என்ன பண்ணுவானா, கோள்கள்னா வேறு பிளானட்ஸ்க்கெலாம் போய் என்ன பண்ணுவானா, அங்கே ஒரு சிட்டியை உருவாக்கி வாழ ஆரம்பிச்சிடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. வேலைதோறும் பயணம் செய்ய விண்வெளி பாதை அமைத்திடுவான். இங்கேருந்து நம்ம ரோடு போடுற மாதிரி வானத்துக்கே வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு பாதையை போட்டு வச்சுருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது யார் எழுதியிருக்காங்க இந்த பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாடநூல் ஆசிரியர் குழு. பாடநூல் வந்து என்னென்னா ரெடி பண்ணுவாங்களே, அந்த ஆசிரியர் குழு வந்து என்னென்னா இந்த பாட்டை வந்து எழுதியிருக்காங்க. ஓகேவா, நெக்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாடலோட பொருள் கொடுத்துருக்காங்க. மனிதன் என்னென்னா ஆழ்கடலுக்கு உள்ளேயும் சென்று ஆய்வுகள் வந்து செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீல வானத்தின் மேலே பறந்து என்னென்னா நிலவில் சென்றும் வாழ நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வானத்தில் செலுத்தப்படும் செயற்கைக்கோள்கள் உதவியோடு என்ன பண்ணுறாங்களா, செய்தி தொடர்பில் சிறந்திருக்காங்க மனிதர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இயற்கை வளங்கள் எங்கே இருக்குது, புயல் மழை ஆகியவற்றையும் கண்டறிந்து எல்லாத்தையும் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எலும்பும் தசையும் இல்லாமல் செயல்படும் எந்திர மனிதனையும் படைத்து விட்டான் மனிதன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இணைய வலையோட உதவியால் என்னென்னா உலகத்தையே நம்ம உள்ளங்கையில் கொடுக்குறாங்க. ஃபோனில் பார்த்தீங்கன்னா இணையம் இருக்குல்ல, அதனால உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். உலகம் என்ன வேறு வேறு கோள்களில் நடந்தாலும் ஃபோனில் நம்மளுக்கு அப்டேட்ஸ் வரும். அந்த லெவலுக்கு வந்து என்னென்னா இணையம் வந்து இதாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இணையத்தோட உதவி வந்து நம்மளுக்கு அதிகமாகிடுச்சு. பாதிக்கப்பட்ட உடல் உறுப்புகளை மாற்றி பொருத்தி உடலையும் உயிரையும் வந்து காக்கிறதுக்காக வழிவகை செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போல்லாம் என்ன இதயம் மாற்றுறதுலாம் வந்து ரொம்ப இதாயிடுச்சு. இதயம் வந்து மாற்றுறதுலாம் வந்து ரொம்ப நார்மலான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. அந்த மாதிரி போயிட்டுருக்கு. அணுவை பிளந்து ஆற்றலை எடுத்து அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி கொள்ள முயல்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அணுவை பிளந்து ஆற்றலை எடுத்து என்ன பண்ணுறாங்களா, அனைத்து தேவைகள்னா என்ன, எலக்ட்ரிசிட்டிக்காக வந்து தேவை வந்து படுது அணு ஆற்றல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நாளைய மனிதனோ விண்ணில் உள்ள கோள்களில் எல்லாம் நகரங்கள் அமைத்து வாழ்ந்துடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைய மனுஷன் என்ன பண்ணுவானா, வானத்தில் வந்து விண்வெளியில் இருக்கிற பிளானட்ஸ் அங்கே கோள்கள்லாம் நகரங்கள் வந்து உருவாக்கி அங்கே வாழ்வான் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே போயிட்டு வர்றதுக்காக என்ன பண்ணுவானா, விண்வெளிக்கு பாதை அமைச்சிருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து ஒரு முக்கியமான ஒரு பாட்டு இருக்குது. வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வானை நாங்கள் அளப்போம், வானை போய் அளப்போம், கடலில் போய் மீனை அளப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. சந்திர மண்டலத்தியல் கண்டு தெரிவோம். சந்திர மண்டலத்துக்கு போய் என்ன பண்ணுவோம், அங்கே நடக்கிறதுலாம் பார்த்து தெரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம், சாஸ்திரம் எல்லாத்தையும் நாங்கள் கற்றுப்போம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. யார் சொல்கிறா அப்படின்னா பாரதியார் தான் இந்த பாட்டை வந்து எழுதியிருக்காரு. இந்த பாட்டை கொடுத்துட்டு யார் எழுதினது அப்படின்னு கேட்கலாம். ஸோ இதுவும் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். Okay, thank you.